JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: "கண்ணோட்டம் என்னும் கழிபெரும் காரிகை உண்மையான் உண்டிவ்வுலகு." இதனுடைய விளக்கம் என்னவெனில், இந்த உலகம் அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகிற பெரும் அழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: "உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள்." சிந்தனைக்கு: மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்; நியாயம் செய்து, இரக்கத்தை சிநேகித்து, உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்ற வசனத்தின்படி நாங்கள் இரக்கமும் அன்பும் உடையவர்களாய் காணப்படவும், அதன் மூலமாய் அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற பாத்திரமாய் விளங்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.